வணக்கம் நண்பர்களே. Call taxi பிஸ்னஸில் லாபம் சம்பாதிக்கிறது எப்படி அப்படிங்கிற மாதிரி வீடியோஸ் தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன விஷயம் அப்படின்னா, ஸோ இந்த கால் டாக்ஸியில் வந்து இருக்கிற நிறையா பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய அனுபவமுள்ள ஓட்டுநர்கள் கிடையாது. ஸோ புதுசாக எடுத்து வளர போகிற அந்த சில ஒரு ஓட்டுநர்களுக்காக தான். ஸோ அவங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது, சரிங்களா? ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னாடியே தெரிஞ்சுது அப்படின்னா அவங்க கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் இந்த காணொலி, அதுக்காக தான், சரிங்களா? அதாவது இன்றைக்கி வந்து என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு நிறைய செலவுகள் இருக்குது. ஸோ சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து நிறையா உங்களுக்கே தெரியும், விலைவாசிகள் வந்து ஒரு மாதம் வாங்கின அரிசி மட்டும் அடுத்த மாதம் வந்து அடுத்த தீர்ந்ததுக்கப்புறம் அடுத்து வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக ரேட் ஏறும், ஐம்பது ஐம்பது ரூபா ஏறிட்டே இருக்கும். ஸோ விலைவாசிகள் எல்லாமே ஏறிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் நம்ம அந்த ட்ராக்கில் ஓட்டுற நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேரிஃப்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம கம்பெனிலாம் ஒர்க் பண்ணோம்னா இன்க்ரிமெண்ட் மாதிரி ஏற்றி தருவாங்க. ஸோ இந்த மாதிரி யாருமே எதுவுமே செய்யறதே இல்லை. ஸோ ஏன் அவங்க இந்த மாதிரி பண்ணலை அப்படின்னா, ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க, ஒரு அஞ்சு ட்ராக் கம்பெனி இருக்குது அப்படின்னா ஒருத்தரை விட ஒருத்தர் கொஞ்சம் கூட வாங்கிட்டோம் அப்படின்னா கஸ்டமர் வந்து அங்கே ஜாஸ்தின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே மாதிரி எல்லாருமே வச்சுருப்பாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும், பத்து வருஷம் ஆனாலும் அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வந்து வண்டி ஓட்ட வேண்டியதாக இருக்குது. இதில் நமக்கான செலவுகள் என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா, வண்டியோட தேய்மானம், அதுக்கு ரெகுலராக ரன்னிங் ரிப்பேர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் செலவு பண்ணுறது, அதுக்கு வண்டிக்குன்னு தனி வரும். ஸோ திடீர்னு வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத செலவுகள் ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லாம போகலாம், கல்யாணம், மொய் வைக்க, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதெல்லாம் வரும், அதையும் சமாளிக்கணும். இதெல்லாம் முடிஞ்சது போனாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து இன்சூரன்ஸு, அதே மாதிரி எஃப்சி, புது வண்டினா ஒரு எட்டு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு இது கிடையாது, ரெண்டு ரெண்டு வருஷமாக உங்களுக்கு எஃப்சி எடுப்பாங்க. அதனால் அதில் கொஞ்சம் சமாளித்து ஓட்டிடலாம். ஸோ அதுக்கப்புறம் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எட்டு வருஷம் கழித்து வண்டி எல்லா வண்டியுமே வந்து அதாவது க்ரீன் டேக்ஸ்னு சொல்லி ஒன்று ஒரு அமௌண்ட் எடுப்பாங்க, ஒரு எழுநூறுவா எட்நூறுவா காருக்கு. பெரிய வண்டிகளுக்கெல்லாம் வித்தியாசம் கொஞ்சம் அதிக அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி செலவுகள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம நிறையா நேரம் ஓட்ட வேண்டியதாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா காலைல ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் பதினொரு மணி வரைக்கும் ஓட்டி நீங்கள் வந்து ஃபைனான்ஸ்காரவங்களுக்கு பணம் கட்டணும். ஸோ அந்த வீட்டையும் பார்க்க எல்லாத்துக்கும் ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு பன்னெண்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு மணி நேரம் பதினாறு மணி நேரம் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இங்கே எல்லாருமே கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வண்டி புது வண்டி எடுத்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா கண்ணை மூடிட்டு எடுத்து வைங்க. நீங்கள் அதை எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அது இருக்கிற மாதிரி நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க. ஸோ அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் நீங்கள் ஓட்டிட்டு உங்கள் வண்டியை நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா கூட அந்த பணம் உங்களுக்கு உதவும். ஸோ வண்டிக்கும் அந்த எப்போ எந்த வருஷமோ அந்த அதோட இதுக்கு விலை போகும். மீதி நீங்கள் சேர்த்து வச்சிருந்த காசை சேர்த்து எடுக்கும்போது அடுத்தது நீங்கள் டியூ கட்டாமல் நீங்கள் வண்டி எடுக்கலாம். ஸோ அதை கொஞ்சம் பாருங்கள். கஷ்டப்பட்டு அதை மட்டும் ஒரு வேலையாக செஞ்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லாமல் இருக்கும் நீங்கள் அடுத்து ஒரு புது வண்டி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது. அதே மாதிரி வண்டிகள் செலவுகள்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எல்லா வீடியோலும் அதிகமாக சொல்கிறது கரெக்டான மெக்கானிக்கை தேர்ந்தெடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பக்கம் சேவ் பண்ணிங்கன்னா இன்னொரு பக்கம் அது அனாவசிய செலவுகள் நிறைய போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி செலவுகள் எதிர்பாராத விதத்தில் வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன தான் சேர்த்து வச்சாலும் நஷ்டப்பட்டுக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் ட்ராக்ல இருக்கிற டிரைவர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு காலையில் காலையில் பிக்கப் வரும். ஸோ அந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சேவ் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு உங்களை பிடிச்சி கூப்பிட்றவங்களும் இருப்பாங்க. ஸோ தனியாக நீங்கள் வர்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு இது பண்ணாங்க அப்படின்னா அவங்கள காலம் பூரா நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து நம்ம என்ன பண்ணால், நீங்கள் கரெக்டான கிலோமீட்டரோட டேரிஃப் நீங்கள் காமிங்க. அதே மாதிரி கம்பெனியில் என்ன இது பண்ணுறாங்களோ அதே மாதிரி செஞ்சு நீங்கள் அவங்ககிட்ட வாங்குங்க. ஏன்னா அந்த மாதிரி நியாயமாக நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னாலே நீங்கள் அடுத்து என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சில தவறுகள் நடந்தாலும் கொஞ்சம் ஒரு அஞ்சு பத்து கூட வாங்கினாலும் அவர் எப்பவுமே கரெக்டாக தான் வாங்குவார் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வாடிக்கையாளர்களை வந்து பழகி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை நான் வந்து அவங்கள நம்பியே தான் நான் ஓட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட தலையெழுத்து எப்படி மாறும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த கம்பெனியில் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, பழைய வண்டி ஆயிடுச்சு ஓரளவுக்கு அப்படிங்கும்போது அவங்களோட மைண்ட் தாட் என்ன அப்படின்னா, அடிக்கடி எங்கேயாவது போய் கஸ்டமரோட பிரேக் டவுன் ஆகி நிற்கும். அந்த மாதிரி பிரேக் டவுன் ஆகி நிற்கும்போது நமக்கு வந்து புக்கிங் குறையும், அவங்க வண்டி பூரா ரோட்டில் இந்த மாதிரி நிற்கிது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இமேஜினேஷன் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ அப்போ அந்த இது சமாளிக்கணும் அப்படின்னா தரமான ஒரு மெக்கானிக்கிட்ட கொடுத்து நல்லா கரெக்டாக செக் பண்ணி வண்டி இது பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் யூடியூப்பில் எதோ ஏதோ வீடியோ பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நல்ல வண்டி சம்மந்தமான வீடியோக்கள்லாம் பார்த்து நீங்கள் பழகிக்கோங்க. என்ன ஒரு பிரச்சனை வந்தாலுமே இதில் இது வரணும், புதுசு புதுசாக உங்களுக்கு ஒரு ஐடியாக்கள்லாம் கிடைக்கலாம். ஸோ வீடியோக்கள் நிறைய பாருங்கள். வண்டியை கஸ்டமரோட ரோட்டில் எங்கேயும் பிரேக் டவுன் ஆகிற அளவுக்கு வச்சுக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்னென்னா வாடிக்கையாளர்கள் கண்டிப்பாக உங்களையே டேரெக்டாக கூப்பிடுவாங்க. அதனால் உங்களுக்கு கமிஷன் வந்து நீங்கள் ஆஃபீஸ் தர வேண்டியதில்லை. ஸோ அந்த இதில் எவ்வளோ வந்துடும், நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவா மேக்ஸிமம் அவ்வளோதான். சென்னை போனால் தான் உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரரூவா வரும். அது வந்து அதுக்கான இது நமக்கு தெரியும். அப்போ நீங்கள் வந்து கஷ்டப்படாமல் நீங்கள் அவர்கிட்ட கரெக்டாக மட்டும் மெயின்டைன் பண்ணாலே உங்களுக்கு நிறைய பேர் உங்களுக்கு கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வாடிக்கையாளர் மூலிமா அவங்க ஃபேமிலியில் யாராவது ரெண்டு மூணு பேரை லிங்க் பண்ணுற பண்ணி விடுறது கூட வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொழிலில் ஜெயிக்கலாம். அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு சில நேரம் உங்களோட வாடிக்கையாளர் வந்து ஒரு அஞ்சோ பத்து நூறு குறைச்சி தராங்க அப்படின்னா அதுக்காக வந்து ரொம்ப அவங்ககிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காதீங்க. அதை அப்படியே வாங்கிக்கோங்க. ஒன்றும் இதனால் ஒன்றும் குறைஞ்சி போக மாட்டோம். ஆனால் நீங்கள் அவங்கள மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஸோ ஏதோ ஒன்று சொல்லி அவங்க உங்கள்கிட்ட இது பண்ணுறதுக்கு நான் ஆஃபீஸ்லேயே இது பண்ணிடலாம்ல, அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு போயிடாதீங்க. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையும் நீங்கள் யார் சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் கொண்டு போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காலம் பூரா கார்பரேட் கம்பெனி நம்பியே தான் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே நம்பி இருந்தாலும் அவங்க நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் யாருமே டேரிஃப் ஏற்றல, விலைவாசி மட்டும் ஏறிட்டு இருக்கு. நாலு வருஷம் கழிச்சு வண்டி உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் எங்கே போய் வண்டியை கொடுத்துட்டு ஃபைனான்ஸ்க்கு எடுத்து எடுத்து நீங்கள் ஃபைனான்ஸ் கம்பெனி டெவலப் ஆயிரும், மற்ற எல்லாருமே நல்லா பிக்கப் ஆயிடுவாங்க, உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியூர்லேருந்து யாராவது இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் வந்து மாறி போயிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி போகும்போது என்னென்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வழி தெரியாது. ஸோ கஸ்டமருக்கு வந்து ஃபோன் அடிச்சு அடிச்சு கேட்டுட்டு நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இன்னும் அடுத்து எங்கே வரணும், அந்த அந்த மாதிரிலாம் எதுவுமே கேட்டுக்காதீங்க. ஒரே ஒரு விஷயம், அதாவது கால் ரெக்கார்ட் ஆப்ஷன் சொல்லிட்டு எல்லா ஃபோன்லேயுமே இருக்குது. அந்த ரெக்கார்டு மட்டும் ஆன் பண்ணிக்கோங்க. அடுத்து ஏதாவது ஒரு அவங்க சொல்லும்போது ந நல்லா ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது பண்ணும்போது டவுட்டாக இருந்துச்சுன்னா அந்த ஆடியோவை கேட்டுட்டு பக்கத்தில் விசாரிச்சுட்டு போங்க. ஏன்னா நீங்கள் வழி தெரியாத ஆள் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க என்ன இதில் இருப்பாங்கன்னு தெரியாது. கொஞ்சம் சில நேரம் அவங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகிற கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பழகுற வரைக்குமே ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் நீங்கள் பழகிடலாம். அது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு தொந்தரவு பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் ச சொன்னதுக்கு கரெக்டாக போயிடலாம். வழி தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், புதுசாக பழகுறவங்களுக்கு பழகுறவங்களுக்கு இல்லை. மேக்ஸிமம் எல்லோரும் அவங்கவுங்க ஊரில் தான் ஓட்டுவாங்க. சில பேர் வெளியூர்லேருந்துலாம் வந்து ஓட்டுறதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க. அதுக்காக சொல்கிறேன் நான் அந்த விஷயத்தை. அந்த மாதிரி கால் ரெக்கார்டிங் பண்ணிவிட்டு அவங்கள தொந்தரவு பண்ணாமல் நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஒரு மூணு மாதம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பழகிட்டு அடுத்து நல்லா பிக்கப் ஆகிக்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாடிக்கையாளர்லாம் பழகிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது முகூர்த்த நாள், நல்ல நாள், அந்த மாதிரி டைம்லாம் வந்து வண்டி டிமாண்டாக இருக்குது, அதனால் இன்றைக்கி வந்து ரேட்டு கூட அப்படின்னு சொல்லி என்றைக்குமே அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காதீங்க. என்னைக்கு எப்போவுமே ஒரே மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் டைமிங் மட்டும் முன்ன பின்ன நீங்கள் அவங்களை பிக்கப் பண்ண போகிறதுக்கு டைம் ஆகுது அப்படின்னா கூட அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் செய்கிற தவறு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து முகூர்த்த நாள், இன்றைக்கி சம்பாரிச்சா தான் நமக்கு நல்ல காசு அப்படின்னீங்கனாலுமே நீங்கள் அதெல்லாம் வச்சு நீங்கள் வீடெல்லாம் கட்டிட முடியாது. ஏதோ நார்மலாக வர ஒரு அமௌண்ட், டெய்லி வர அமௌண்ட்டை விட கொஞ்சம் கூட வரும், அவ்வளோதான். அதை வாங்கி என்ன பண்ண போகிறீங்க? அதுலேயும் உங்களுக்கு நல்ல பழக்கங்கள் இருந்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு எங்கள் வீட்டுக்கு யூஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ண போகிறீங்க? அதனால் நீங்களே வந்து எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி வாடகை வாங்குனீங்க அப்படின்னாலே உங்களோட வாடிக்கையாளர் உங்கள் கூடயே இருப்பாங்க, எங்கேயும் இது மிஸ் ஆகாமல். சரிங்களா? நீங்கள் வண்டி கார் வாங்குறது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. யார் வேணாலும் வாங்கிடலாம், வண்டி ஓட்ட தெரிஞ்சால் போதும். ஆனால் அந்த வண்டியை வச்சு நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கு நமக்கு வாடிக்கையாளர்கள் ரொம்ப முக்கியம். அவங்க இல்லாமல் நம்ம வண்டியை வச்சு எதுவுமே செய்ய முடியாது. ஸோ அவங்கள சம்பாதிக்கிறது தான் ஒரு பெரிய ஒரு சொத்து. கார் வந்து ஒரு பெரிய இதே கிடையாது. இது இது இல்லைன்னா இது போச்சுன்னா வேறு கார், இல்லைன்னா நாம இல்லைனாலும் இன்னொருத்தர் வந்தாருனாலும் இந்த அந்த காரை வச்சு இதே காரை வச்சு நம்மளால் சம்பாதிக்க முடியலைனாலுமே வேற ஒருத்தருக்கு நம்ம கொடுத்தோம்னா அவர் அந்த அதே காரை வச்சு அவர் நல்லா சம்பாதிப்பார். அவர் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாடிக்கையாளர்கிட்ட வந்து ஃப்ளெக்சிபிளாக போயிட்டு அதே மாதிரி அவங்கள அவங்க தான் மெயின் நமக்கு. அவங்கள நிரந்தரமாக நம்ம எப்படி வச்சுக்கணுமோ அதே மாதிரி நம்ம பழகி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த தொழிலை ஜெயிக்கலாம். இதே இதில் இன்னொரு ட்ராபேக் வந்து நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வண்டியை வந்து அடிக்கடி சுத்தம் பண்ணுங்கள். அதனால கூட உங்கள்கிட்ட டேரெக்டாக சொல்ல முடியாமல் நிறைய பேர் வாடிக்கையாளர் உங்களுக்கு கூட உங்களை விட்டு மிஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைமாக ரெண்டு மூணு டைமாக நீங்கள் வண்டியை பாருங்கள், செக் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக மண்ணெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தொடச்சி வைங்க. ஏன்னா அது மாதிரி ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கனாலே அவங்க இன்னும் கொஞ்சம் உங்களுக்கான ஒரு இது நல்ல ஒரு வருமானம் வரக்கான ஒரு சில வழிகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வந்து சும்மா பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு சில வண்டி நண்பர்கள் எல்லாம் பார்த்துருக்கேன். அவர்கிட்ட அவர் வண்டியில் இருக்கிறத எடுத்தோம்னா அவர் வீடே கட்டலாம் அந்த அளவுக்குலாம் ஒரு பயங்கர மண்ணாக இருக்கும். டெய்லி எடுப்பார், ஓட்டுவார், வண்டியை நிறுத்துவார், போயிடுவார், மறுபடியும் காலையில் வருவார், எடுப்பார், இப்படியே தான் நடந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல் வண்டி சுத்தமாக வைங்க. கொஞ்சம் பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா பொலைட்டாக பேசுங்க. ரொம்ப ரஃப்பாலாம் பேசுனீங்க அப்படின்னாலே சைலண்ட்டாக உங்களை விட்டு விலகி போவாங்களே தவிர திரும்ப உங்களை கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா வாடிக்கையாளர் மெயினாக எதிர்பார்க்குறது என்னென்னா, ஒரு பேசும்போது ரொம்பவும் இதாகி போயிடக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப விலகியும் போயிடக்கூடாது. நல்ல ஃபேமிலியாக உங்களை வந்தால் வீட்டில் உட்காந்து சாப்பிட சொல்கிற அளவுக்கு ஒரு தன்மையாக பழகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்க காலம் பூரா உங்க கூட இருப்பாங்க. அவங்களால அவங்களால உங்களுக்கும் லாபம், உங்களால் அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு பயணம் போயிட்டு வர முடியும். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் அந்த மாதிரி பழகிக்கோங்க.
அடுத்த ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் உங்கள் வாடிக்கையாளர் ஏதாவது மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா முடிஞ்சால் அதை அப்போவே எடுத்து கொண்டே கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா உங்களால் முடியும் போது மறக்காமல் எடுத்து அவங்களுக்கு அந்த அவங்களோட பொருளை அவங்களுக்கு அந்த சைட் போகும்போது ரிட்டர்ன் பண்ணுங்கள். இதனால கூட ஒரு ஓட்டுநர் மேலே ஒரு நல்ல மதிப்பு மரியாதை வரும். ஸோ அதனால நமக்கு ஒரு லாபம் வரலாம். சரிங்களா? ஓகே, அதாவது என்னோடய வயசுக்கு என்னோடய அனுபவத்துக்கு நான் பட்ட ஒரு கஷ்டங்கள், நான் எனக்கு கிடைச்ச அனுபவங்கள், இதை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து புதுசாக வர ஓட்டுநர்கள் எல்லாருக்குமே இது கொஞ்சம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் இதை பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு தெரிஞ்சதுன்னா உங்களோட புதுசாக தொழில் தொடங்கின அந்த நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன் பயனடையட்டும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.